நீங்க ரொம்ப பெரிய மனுஷன், விசாலமான மனசு. நான் அப்படி இல்லை. நான் ரொம்ப சின்ன ஆள், சுயநலம் பிடிச்சவன். எனக்கு என் பொண்டாட்டி பிள்ளை குடும்பம் அவ்வளவுதான் உலகம். அதுக்கு வெளியே என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்கிறது இல்லைன்னா அதுக்கு மேல கனவும் காங்கிறது இல்லை. அந்த சின்ன உலகத்துக்குள்ள ஒரு வேண்டாத விருந்தாள் வந்துட்டார். நாங்க கொஞ்சம் கொஞ்சமா பின்னி உண்டு பண்ணி வச்சிருந்த கூட்டு கலக்க பார்த்தார். எவ்வளவோ சொன்னா காலை பிடிச்சு கெஞ்சினா அவருக்கு அது புரிஞ்சதா தெரியல. சின்ன வயசு பார்த்தாளா வேணும் வேணும் செயல் கை தான் கை எத்தனையோ மட்டும் உங்களை தேடி வந்து காலில் பிடிச்சு மன்னிப்பு கேட்கணும். ஆயிரம் மட்டும் நினைச்சு பார்த்தேன், தைரியம் வரலம்மா. நான் சொன்ன பார்த்தாளா, நான் ரொம்ப சின்ன மனுஷன், தைரியம் வரல. என் பொண்டாட்டி பிள்ளை அவ நல்லா இருக்கணும், அவளுக்கு எதுவும் வந்துடாம இருக்கணும், அதுக்கு என்ன செய்யணுங்கிற நினைப்பு தான் எனக்கு இருந்ததே தவிர அதுக்காக என்ன செஞ்சாலும் சரின்னு தோணுச்சு. இந்த பாவனால் எவனோ வெளியூர்காரெல்லாம் மாறும், இதுல குளிக்க பாவத்தை கழுவிட்டு போறேன். நான் உள்ளூர்காரன், கொஞ்சம் கொஞ்சமா முங்கி எங்க பாவத்தை கழிச்சுக்கிட்டோம்.